ஐரோப்பாவின் பல விமான நிலையங்கள் சமீபத்தில் ஹேக்கர்கள் நடத்தும் இணைய தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளன. பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் முதன்மையான விமான நிலையங்களில் நடத்தப்பட்ட சைபர் தாக்குதலின் பின்னணியில் ரஷ்யா செயற்பட்டிருக்கலாம் என நிபுணர்கள் கருதுகின்றனர். சைபர் குற்றவாளிகள் முன்னெடுத்த இந்த தாக்குதல் ஹீத்ரோ, பிரசல்ஸ் மற்றும் பெர்லின் விமான நிலையங்களில் செயற்பாடுகளை கடுமையாக பாதித்தது. பிரசல்ஸ் விமான நிலையத்தில் தானியங்கி அமைப்புகள் ஸ்தம்பிக்க பயணிகள் செய்வதறியாது தவித்துள்ளனர். இதனை அடுத்து விமான நிலைய ஊழியர்கள் பயணிகள் ஒவ்வொருவராக சரிபார்த்து அனுமதிக்கவே பல மணி நேரம் தாமதமாகியுள்ளது. இதனால் விமானங்கள் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட பல விமானங்கள் ரத்து செய்யும் நிலையும் ஏற்பட்டது. லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தாமதங்கள் ஏற்படலாம் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மேற்கத்திய நாடுகளின் நிபுணர்களும் பாதுகாப்பு ஆய்வாளர்களும் இது நேட்டோ நாடுகளை குறிவைத்து ரஷ்யாவால் நடத்தப்பட்ட தாக்குதல் என்று நம்புகின்றனர். பாதுகாப்பு மற்றும் அரசியல் நிபுணர் அந்தோனி கிளீஸ் தெரிவிக்கையில், சந்தேகத்திற்கு இடமின்றி லண்டன், பெர்லின் மற்றும் பிரசல்ஸில் உள்ள விமான நிலையங்கள் மீதான இந்த தாக்குதல்களுக்கு பின்னால் ரஷ்யர்கள் உள்ளனர் என்றார். இத்தகைய தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் விமான நிலையங்களின் இணைய பாதுகாப்பு அமைப்புகளை வலுப்படுத்துவது அவசியமாகியுள்ளது. விமான நிலையங்கள் பெருமளவில் பயனர் தகவல்கள் மற்றும் விமான சேவை தரவுகளை கையாளுவதால் அவை ஹேக்கர்களை ஈர்க்கும் இலக்காக மாறியுள்ளன.